இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட ஒழுங்கு அடியோட சீர்கெட்டு போச்சு. நல்ல நேர்மையான அதிகாரி திமுக காரனுக்கு பிடிக்காது, இந்த அரசாங்கத்துக்கு பிடிக்காது. அதனால அவர் சில பேர் ராஜினாமா. நேற்று கூட திருச்சியில் ஒருத்தர் தனக்கு மன உளைச்சல் இருக்குதுன்னு ஒரு டிஎஸ்பி ராஜினாமா பண்ணிட்டார். இன்னொருத்தர் அந்த டிஎஸ்பி நேர்மையான அதிகாரி, அவர் ஜீப்பை பறிச்சுட்டாங்க. இங்கிருந்து போன மந்திரி தான் அதுக்கு காரணங்கிறாங்க, முழுமையா தெரியல. அந்த நேர்மையான அதிகாரி அவருடைய வாகனத்தை இவர்கள் எடுத்துக்கொண்ட காரணத்தினால அவர் நடந்தே அலுவலகத்துக்கு போனார். அது கூட பொறுக்க முடியாத அவருக்கு மேல விசாரணை வச்சு இன்றைக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா யார் மக்களை பாதுகாப்பது? நேர்மையான அதிகாரி இருந்தால் தானே மக்களை பாதுகாக்க முடியும். இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னைக்கு ஒரு பத்து நாளைக்கு மிந்தி தொலைக்காட்சி எல்லாம் பார்த்தேன். ஒரு சப் இன்ஸ்பெக்டர் பிடிச்சி ரெண்டு பேர் மூக்கு மேலே குத்து குத்துன்னு குத்துறான். எங்க சப் இன்ஸ்பெக்டருக்கு இப்படிப்பட்ட நிலைமைனா மக்களை யாரு காப்பாத்துறது? இனிமேல் நாம தான் காப்பாத்திக்கணும். நாம் தான் இந்த அரசாங்கம் இருக்கின்ற வரை மக்களுக்கு பாதுகாப்பு மக்களே. அப்புறம் இன்னைக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் முதியோர் வசிக்கிறாங்களோ அங்கெல்லாம் பிளான் போட்டு அங்கே இருக்கிறவங்க போய் அங்கே வீட்டில் இருக்கிற பொருள்லாம் கொள்ளையடிச்சிட்டு அவர்களையும் கொலை செஞ்சுட்டு வந்துடுறாங்க. இப்போ அண்மை காலமாக அது ஒரு ஃபேஷனாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆட்சியில் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதோட வெக்க கேடு சொல்லுவதற்கே கூச்சமாக இருக்குது. சிறுமி முதல் முதியோர் வரை விட்டு வைக்கிறதே இல்லை. ஒரு கேவலமான ஆட்சி. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு பள்ளிக்கு சிறுமி அனுப்புனா அங்கே ஆசி எல்லா ஆசிரியரும் நான் குறை சொல்லலை, ஏன்னா நல்ல ஆசிரியர்கள். இன்றைக்கு நாட்டுக்கு ஆசிரியர் வேணும். எப்படி நம்ம போய் கடவுளை கும்பிடுறோமோ அது மாதிரி கடவுளாக இருப்பது ஆசிரியர் பெருந்தகைகள். அப்படி ஆசிரியர் இருக்கிற காரணத்தில் தான் எங்களை போல் இருக்கின்றவர்கள், உங்களை போல் இருக்கின்றவர்கள் இன்றைக்கு அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய சிந்தனையை உருவாக்கக்கூடிய தகுதி அந்த ஆசிரியர்களுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆசிரியர் இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு சில ஆசிரியர்கள் செய்கின்ற தவறு அந்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கிறது. போக்சோ சட்டத்தில் வார வாரம் பத்திரிகைகளை பார்த்துக்கிட்டே இருக்கிற நிறைய பேர் இந்த பாலியல் சீண்டல் அதனால கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலைமை தேவையா? இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஆக ஒரு மோசமான ஆட்சி. இன்னைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்தமா நாட்டு மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை, காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லை. நமக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கிறது?